இருக்கான் மகிழி பயலுக, நல்லா சவுண்டாக சொல்லு.
டிஜே அறிவழகன்.
வேற ஒன்றும் சொல்லலையா?
நாங்கெல்லாம் மகிழி பையன் சிக்காங்க சிக்காங்க.
அருள்மிகு வாழ்முனீஸ்வரர் காத்தாயம்மன் பச்சையம்மன் ஆலயத்தினுடைய சிறப்பை இன்றைக்கி பார்க்கறதுக்கு இருக்கிறோம். முழுமையாக இந்த காணொலியில் நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் பார்த்தாங்க இந்த திருவிழாவில். அதை பற்றி சிறப்பை இந்த தொகுப்பில் பார்ப்போம். 4/7/2025 அன்று ஆனி திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த திருவிழாவை கோயில் நிர்வாக அலுவலர் மற்றும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, அறநிலையத்துறை அலுவலர்கள், தலைமை பூசாரி, கோயில் நிர்வாகிகள் மற்றும் அருண் அனைவரும் இணைந்து மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். நாச்சியார் கோயில், கீழையூர், திருப்பூண்டி, கிராமத்துமேடு, நரசிங்கபுரம், காட்டுமன்னார் கோயில், இன்னும் பல ஊர்களிலிருந்து சிறப்பாக நம்மளை வந்து நம்மளுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுறதா சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தது ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக அந்த ஆலய வளாகத்துக்குள்ள அருண் அர்ச்சனை கடை அப்படின்னு புதுசாக ஒரு கடையை திறந்துருக்குறாங்க. அந்த கடையில் வாட்டர் பாட்டிலு, கோயிலுக்கு தேவையான அர்ச்சனை ஜாமான்கள், விளக்கு, எண்ணெய் மற்றும் டீ, கூல்ட்ரிங்க்ஸ் வகைகள் அப்படின்னு பெரிய மளிகை கடையில் இருக்கிற ஜாமான்கள் அனைத்துமே வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்திலேயே வந்து அன்னதான கூடத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். அதுக்கு பக்கத்தில் வந்து கருப்பசாமி கோயிலில் வந்து சிறப்பாக நம்ம பார்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போவோம். கோயிலில் இடப்புறமாக மகிழி கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் அருளாளிகள் அனைவரும் வாங்க அப்படின்னு சொல்லி, ஆணி திருவிழாவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கட் அவுட் வச்சுருந்தாங்க. அதுக்கு பிறகு திரும்புகிற பக்கமெல்லாம் நாங்கள் திருவிழாவுக்கு வாங்க அப்படின்னு வாத்தியார் தலைமையில் பெரிய ஃப்ளெக்ஸ் போர்டு மகிழி கிராமத்து இளைஞர்கள் சார்பாக வச்சுருந்து வரவேற்றிருந்தது மிகவும் சிறப்பாக இருந்துச்சு. அதுக்கு பக்கத்திலேயே அனைவரும் வருக அம்மன் அருள் பெருக அப்படின்னு seelan studios YouTube channel சார்பாகவும், P Mahendran MGM stars materials Udayamarthandapuram சார்பாகவும், மகிழியைச் சேர்ந்த கே அருண் பாண்டியன் பிஇ அவர்கள் அருண் பில்டர் சென்டிங் மெட்டீரியல் சார்பாகவும், Magizhi T Raja Vignesh DCE TRV consulting சார்பாகவும், மகிழி டி ராஜேந்திரன் ஊராட்சி மன்ற உறுப்பினர் மற்றும் பந்தல் contractor, Magizhi Rajan radios, Magizhi R Kesavan Valmuni auto, Magizhi Anand artist சார்பாகவும் டிஜிட்டல் வைத்து வரவேற்றிருந்தது மிகவும் சிறப்பு. உள்பிரகாரத்தில் உற்சவர் அலங்காரம் புள்ளமங்கலத்தைச் சேர்ந்த சதீஷ் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தார். ஆன்மீக பக்தர்கள் மெய்சிலிர்க்கும் வகையில் உற்சவருடைய அலங்காரம் ஊற்றி அலங்காரம் மிக சிறப்பாக இந்த வருடம் இருந்தது. அதனைத் தொடர்ந்து அதனை அருகில் பெரியாச்சி தரிசனத்தை கண்டு அக்னி வீரர் பொம்மி தரிசனத்தை கண்டு அதனைத் தொடர்ந்து இந்த திருவிழாவில் வந்து கொம்பு ஊதுறது ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. வான வேடிக்கையும் வச்சுருந்தாங்க. மற்ற இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்து மோர் பந்தல் காலையிலேயே அமைச்சு ரொம்ப சிறப்பாக காலையிலேருந்து மாலை வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அதோடு சேர்ந்து மதியம் அன்னதானம் 11 மணிக்கு ஒருத்தவங்க அன்னதானம், தோப்புத்துறையிலேருந்து நரசிங்கமங்கலத்துலேருந்து 1 மணிக்கு அன்னதானம், இப்படி சிறப்பாக நிறைய பேர் அன்னதானம் கொடுத்தது ரொம்ப மக்களுக்கு வந்து ரொம்ப பெரிய உதவியாக இருந்துச்சு. அதோடு சேர்ந்து நிறைய பேர் வந்து நம்மளுடைய ஆடியன்ஸ் வந்து கோயிலில் நம்மளை பார்த்து நம்ம சேனல்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தொடர்ந்து வீடியோவை பார்த்து இந்த வால்முனீஸ்வரர் காத்தாயம்மன் பச்சையம்மன் ஆலயத்தினுடைய அம்மன் அருளை பெற்று அனைத்து வளங்களையும் பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு தொடர்ந்து வீடியோவை பார்க்கவும், பொதுமக்களுடைய ரிவ்யூஸை பார்ப்போம்.
அம்மா இல்லையா? சரி, இந்த கோயிலுக்குள்ள போயிருக்காங்க.
நன்றி.
சொல்லுங்க, அந்த காத்தாயம்மன் மகிழி வால்முனீஸ்வரர் கோயிலை பத்தி சொல்லுங்க.
எங்கள் ஊர்ல உள்ள காவல் தெய்வமா இருக்கிறதுனால வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் பொங்கல் வச்சு குடும்பத்தோட வந்து இந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போவோம். எங்களோட சொந்தங்கள் அனைத்து பேரும் வந்து இந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு தான் போற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட, அதாவது லீவே இல்லைனாலும் லீவ் போட்டாலும் வந்து இந்த லீவே இல்லைனாலும் வந்து லீவ் போட்டு வந்து இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு பொங்கல் வச்சு எங்களோட அர்ச்சனை எல்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு எங்களோட எல்லாம் முடிச்சிட்டு தான் சொந்த பந்தங்களும் வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் தரிசிச்சு போவோம் கோயிலை.
வருஷம் வருஷம் வர்றீங்களா?
வருஷம் வருஷம் வருவோம். எங்க ஏதோ ஒரு வருஷம் முடியாத ஏதாவது தொடங்காத வருஷம் தவிர மற்ற அனைத்து வருஷம் நான் வந்து பொங்கல் வச்சுட்டு தான் நாங்கள் எல்லாம் குடும்பத்தோட தான் போவோம்.
மாவட்டத்துல மகிழின்ற கிராமம், நாகப்பட்டினம் மாவட்டம் மகிழின்ற கிராமத்துல இந்த வால்முனீஸ்வரம் பச்சையம்மன் கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
இல்லை இல்லை இப்ப சொல்லுங்க.
2013 நான் திருமணம் பண்ணேன். திருமணம் பண்ணதுலேருந்து மோர் பந்தல் அன்னதானம் எங்களுடைய இதுல தலைமையில செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 1500 பேர் 2000 பேருக்கு அன்னதானம் போடுறோம். காலையில 9 மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ற நீர்மோர் இரவு 8 மணி வரையும் நீர்மோர் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு சிறப்பு. 16 ஆண்டு காலம் எங்களுக்கு குழந்தை இல்லை. 16 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு எங்களுக்கு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த உடனே நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்த உடனே மோர் பந்தல்ல இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஒரு 20 பேருக்கு யார் மோர் வாங்குறாங்களோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் 100 100 ரூபா பணமும் மோரும் கொடுத்து எங்களுடைய சந்தோஷத்தை தெரிவிச்சுக்கிட்டோம்.
சரி, மகிழ்ச்சி. இந்த ஆலயத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து ஐயாவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். காட்டுமன்னார் கோயில்ல இருந்து இங்க வந்திருக்காங்க.
இந்த ஆலயத்துக்கு பல பேர் வந்திருக்காங்க, பல வேண்டுதல் சிறப்பாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயா வந்து உண்மையிலேயே அவங்களுடைய குழந்தையின்மை இருந்து இப்போ வந்து நிவர்த்தி அடைஞ்சு அதை வேண்டுதலுக்காக பண்ணியிருக்காங்க. அந்த பச்சையம்மன் காத்தாயம்மன் வால்முனீஸ்வரருடைய ஆலயத்தோட சிறப்பாக இதை விட சிறப்பாக சொல்றதுக்கு வழியில நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ சொல்லுங்கள்.
96 சார் புதுசாக தண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அங்கேருந்து.
ஆ சரி
ஞானசாரன்னு திருப்பூண்டி அவர் ஒரு மரலாளி.
சரி.
அவருக்கு 4 தண்ணி கொடுக்கவும் நான் என்ன பண்ணேன்னா 96ல் அது தண்ணியாக கொடுக்காம மோராக கொடுத்தானே.
ம் ம் ம்.
ஃபஸ்ட்டில் 4 டின்னு, இப்போ 30 டின்னு ஓடிக்கிட்டு இருக்குங்க.
ஆ சரி சரி சரி.
எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் சேவை செய்யணுங்கிறது அன்னையிலேருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி.
எங்கள் மரலாளிகளும் செய்கிறாங்க.
தொடர்ந்து பண்ணுறீங்க. இந்த கட்டடம் ஏதோ சொன்னீங்களே,
நான் கட்டடம் என்னோடய செலவில் கட்டினேன், கட்டி கொடுத்தேன்.
சொந்த செலவில் கட்டி கொடுத்தீங்க. ஐயா பேர் என்ன?
நெடுமாறன், வேளாண்மை விற்பனைத்துறை ஓய்வு.
சரி சரி. ஆமாம், வேளாண்மை விற்பனைத்துறை ஓய்வுன்னு சொல்லி போன முறை நான் வந்து தனியாக எடுத்துகிட்டு போனேன் ஒரு தடவை, அதில் போட்டிருக்கேன் நான். சரி, இந்த ஆலயத்தில் வந்து வேறு என்ன சிறப்பு?
இது பூச்சொரிதல் எங்களுடைய என்ன ஏர்வைக்காடு மரலாளிகள், நரசிங்கமங்கலம் கிராமத்து மது.
சரி. ம். ஏர்வைக்காடா? எங்கே இருக்குது அதெல்லாம்?
இங்கே தான் இருக்குங்க ஏர்வாக்காடுங்கிற திருக்கோளை பக்கம். இங்கே பூச்சொரிவோம்.
ஆ, தாலுக்கா சொல்லுங்கள்.
கீழே இது திருக்கோளை தாலுக்கா அது அவங்க.
திருக்குவளை தாலுக்காவா அது? சரி
நாங்கள் வந்து நாகப்பட்டினம் தாலுக்கா.
சரி சரி. இந்த ஆலயத்துக்கு வந்ததெல்லாம் ரொம்ப சிறப்பு. நம்ம சேனலில் போடுறோம் வீடியோவை, அப்புறமா பாருங்கள்.
சரி சார், சரிங்க.
ஓகே.
இது விசேஷம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
சரி.
விசேஷம் முடிஞ்சதையும் உங்களுக்கு உதுருவா வர்ற வெள்ளிக்கிழமை தடுப்பாங்கன்னு விட்டுருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
முடிஞ்சதையும் அப்புறம் வெள்ளி ஞாயிறுன்னு கிடா வெட்டி சமைச்சு போட்டுக்கிட்டு காது குத்துறது, முடி எடுக்கிறது, எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டு ஆமாம்.
ம். தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும் எல்லா நாளும்னா.
புரட்டாசி
ம்.
மார்கழி 2 மாதம் நடக்காது.
அப்படியா?
ஆமாங்க.
சரி சரி.
மீதி மாதமெல்லாம் எல்லாம் கிடா வெட்டுவாங்க, காது குத்துவாங்க.
ம்.
வெள்ளி ஞாயிறில் எல்லா விசேஷங்களும் நடந்துக்கிட்டு இருக்கும். அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் அவங்கவுங்களும் செய்வாங்க.
சரி சரி. ம் ம். சொந்தமாக வந்து செய்கிறது, சாப்பாடு அங்கே சமையல் கூடத்தில் ஆக்கி போடுறது.
ஆமாம்
கிராமத்து மேடுலேருந்து வந்து தான் அந்த பூச்சொரிதல் அன்னைக்கு அன்னதானம் கொடுத்தீங்க போல இருக்குது.
ஆமாம், நாங்கள் தான்.
சாயந்தரம் வந்து கொடுத்தீங்க போல இருக்குது. நம்மளுக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஒரு அக்கா கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஆ
வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களா, இந்தாங்க சாப்பிடுங்கன்னு கொடுத்தாங்க.
ஆ.
சரி சரி சரி.
இது போட்டாவில் இப்போ சாமி போட்டால் போடுவீங்களா சார்? பேப்பரில் கொடுத்தீங்களா?
பேப்பரில் எல்லாம் போட மாட்டோம், நம்ம யூடியூப் சேனலில் போடுவோம்.
வீடியோ ஓடும்.
தம்பி உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறாப்புல, வாங்கிக்கிங்க.
சரிங்க.
தம்பி வந்து கிஃப்டாக கொடுக்குறாப்லையா?
ஆமாம், பிறந்த நாளுக்கு எல்லாருக்கும் யார் இது என்னது இந்த வருஷம் யார் முதல்ல பிறந்த நாள் இல்லை,
யாருக்கு பிறந்த நாள்? பார்த்து.
16 வருஷம் கழித்து பிறந்தது.
ஓஹோ, சரி
அதெல்லாம் யார் மோர் வாங்கினாலும் 100 100 ரூபா பணம் வாங்கிக்க சார்.
சரி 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 சரி. இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சுங்க.
பிடிங்க.
தோப்புத்துறையிலேருந்து திரு விஜயகுமார் அவர்கள் வந்து அம்மன் சீஃபுட் சார்பாக நிறைய பேருக்கு அன்னதானம் வருடா வருடம் தொடர்ந்து செய்கிறாங்க. அவங்கள நம்ம பார்ப்போம். இந்த ஆலயத்தை பற்றி அவங்க சொல்கிறதையும் கேட்போம்.
இது மகிழி வாழ்முனீஸ்வரர் பச்சையம்மன் காத்தாயம்மன் சன்னிதானங்கிறது வருஷத்துல ஒரு நாள் ஆணி 3வது வெள்ளி திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவுக்கு இந்த உள்ள மரலாளிகள் எல்லாரும் வந்து சாமியை வழிபாடு பண்ணுவாங்க. விடிய விடிய நிகழ்ச்சிகள் உண்டு. தீக்குழி இறங்குறது, பூக்குழி இறங்குறது, எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கும். இங்க உள்ள மரலாளிகள் நிறைய பேர் அவங்க வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. இதுல அங்கங்கேயும் அன்னதானம் எல்லாரும் கொடுக்குறாங்க. ஆடு வெட்டி கோழி வெட்டி பாதாள வீரனுக்கு பூஜைகள் அவங்க தனிப்பட்ட வேண்டுதல் முறையில் அது பண்ணிட்டு இருக்காங்க. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த சன்னிதானமானது எங்களுக்கு எல்லாருக்கும் குலதெய்வமா இருந்து இங்க உள்ள மக்களுக்கு எல்லாரும் நல்ல விதமா காட்சியளிச்சுட்டு இருக்கு. இது இந்த ஊருடைய பெருமை, சிறப்பு.
மட்டன் குழம்பு.
மட்டன் குழம்பு வைக்க போறீங்களா? எந்த ஊர் உனக்கு? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு பாப்பா?
கொய்யூர்.
கோயிலூர்லேருந்து வந்திருக்கீங்களா?
ம்.
கோயிலூர் எங்கே இருக்கு?
அங்க பறவைக்கிட்ட இருக்கு.
பறவை பக்கத்தில் கோயிலூர்லேருந்து வந்திருக்கீங்களா?
ம்.
குடும்பத்தோடு வந்திருக்கீங்களா இங்கே? வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு வருஷம் வருஷம் வருவீங்களா?
குலதெய்வ கோயில். ம்.
சரி. கோயிலின் பின்புறம் வந்து நிறைய புதிய அடுப்புகள் வச்சுருக்காங்க. சமைச்சு பெரியாச்சி அம்மனுக்கு படைக்கிறதுக்காக பெண்கள் வந்து சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை நம்ம பார்த்தோம். அவங்கக்கிட்டையும் நம்ம ஆலயத்தோட சிறப்பை பற்றி கேட்டிருக்கிறோம். அவங்க சொல்கிறதையும் கூடுதலாக நம்ம இந்த தகவலை கேட்டுக்கலாம்.
எங்களுக்கு இந்த ஊர் தான்.
ஆ, திருப்பூண்டியா?
நாங்கள் திருப்பூண்டி. ம்.
என்ன பொங்கல் வைக்கிறீங்களா? கறி சாப்பாடா அன்னைக்கு?
நாங்கள் வந்து பொங்கலும் களியும் செய்வோம்.
கறி ஆடு வெட்டுவையா கோழியா?
இல்லை, அதெல்லாம்
பெரியாச்சிக்கு படையலா இல்லை?
பெரியாச்சிக்கு களி கிண்டுறோம், வால்முனீஸ்வரருக்கு பொங்கல்.
சரி சரி. இந்த ஆலயத்தை பற்றி ஏதாவது சொல்லுங்கம்மா.
ம்.
பச்சையம்மன் காத்தாயம்மன் தானே இந்த ஆலயம்?
ஆ, ஆமாம் சார். ம்.
வால்முனீஸ்வரர் இருக்கார், மகிழியில் இருக்காங்க.
ஆ. ம்.
திருப்பூண்டியிலேருந்து பக்கம் தானே உங்களுக்கு இது?
ஆ, ஆமாம்.
எத்தனை கிலோமீட்டர் இது?
ஒரு 3 கிலோமீட்டர் என்னமோ.
3 கிலோமீட்டரில் இருக்குது.
ம்.
வருடா வருடம் வருவீங்களா நீங்கள் இங்கே?
ஆ, வருஷம் வருஷம் நாங்கள் திருவிழாவுக்கு வருவோம். எங்களுக்கு குலதெய்வம் இது.
குலதெய்வமா இது? இது வந்து குலதெய்வமா?
ஆ, ஆமாம்.
இது காத்தாயம்மனா பச்சையம்மனா?
ஆ, எங்களுக்கு காத்தாயம்மன்.
காத்தாயம்மன் தான்.
ம்.
இந்த ஆலயத்தில் வந்து காத்தாயம்மன் தான் சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தெரியுமா ஏதாவது?
ஆ. எங்களுக்கு அதுதான் முழு எல்லாமே.
குலதெய்வம்னு சொல்கிறாங்க, அதனால் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அது அப்படின்னு இல்லை, எல்லாமே எங்களுக்கு அந்த சாமி மட்டும்தான்.
சரி சரி சரி.
ம்.
உங்களுக்கு சிறப்பாக இந்த வருஷமும் அமையட்டும்னு வேண்டிக்குவோம்.
கண்டிப்பாங்க. ம்.
என்ன உங்கள் குலதெய்வ கோயிலா அது? என்ன மொட்டை போட்டிருக்கீங்களா, என்ன பண்ணியிருக்கியா?
மொட்டை போட்டு.
உங்கள் பையனுக்கு வேண்டுதலா? சரி, சிறப்பாக இருக்கணும்னு வேண்டுதல் பண்ணியிருக்கீங்க. பெரியாச்சிக்கு படையலுக்காக கோழி முட்டை வேறு என்னென்ன படையல் பண்ணியிருக்கீங்க?
வேறு அப்புறம் மாவு போடுது,
ம், சரி சரி. ஹாய் குட்டி பையா,
சாமி
எந்த ஊர் உங்களுக்கு?
வெண்மணி.
வெண்மணியா? நீங்கள் வருஷம் வருஷம் வருவீங்களா சாமி கும்பிட்றது?
குலதெய்வம் வருஷம் வருஷம் குலதெய்வம்
குலசாமியம்மா அதுக்கு? சரி, உங்கள் பேர் என்ன?
பாரதி மோகன்.
சரி, இன்னைக்கு சிறப்பாக இருந்துச்சா தரிசனமெல்லாம்?
சார் பாப்பா பாருமா.
அப்பா
தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, புதிய வாடிக்கையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கும் கேட்டுக்கொள்வதும் நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து வீடியோ பார்த்ததுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம சேனலில் அடுத்ததாக வந்து நம்ம கோயிலோட திருவிழா ரெண்டாவது பாகத்தை முழுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.